ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மறுபடியும் நாம் ஒருவரை ஒருவர் சந்திக்கிறோம். இந்த சந்திப்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையின் வெளிச்சத்தினால் உண்டாகிறதா இருக்கிறது. நம்ம எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகள், இருளுக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லை. அப்படித்தான் நம்முடைய அப்பா அப்பா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிச்சமாய் வந்து நம்மை சந்தித்தார் அல்லவா? அவர் இன்று நம்மோடு கூட என்ன பேசுகிறார்? தினம் தினம் நிறைய பேர் கூட நம்ம பேசுறோம். ஆனா இயேசுவோடு பேசுவது என்பது இன்பமான ஒரு வாழ்க்கை. அந்த சத்தத்தை கேட்பது என்பது இந்த உலகத்துல வேறு எந்த ஒரு சத்தத்துக்கும் ஈடு இணையே இல்லாத ஒரு இன்ப சத்தம். அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சத்தம். அது ஆவியானவர் மூலமாய் நமக்குள்ளே வருகிறது. ஆவியானவர் நமக்குள்ளே ஜீவ ஊற்றாய் இருக்கிறார். பொங்கி பிரவாகித்து ஓடுகிற நதியாய் இந்த பூமியெல்லாம் நிரப்பும்படிக்கு நம்மையல்லவோ அவர் தெரிந்தெடுத்தார். எவ்வளவு பெரிய தேவன், எவ்வளவு பெரிய தேவன் அவர். சிறியவர்களாய் இருக்கிற நம்மை அவர் தெரிந்தெடுத்தார் என்றால் நமக்கு என்ன தகுதி இருக்கிறது? தகுதியற்ற நம்மை ஒரே பலிதான், இயேசு கிறிஸ்து என்கிற ஒரே பலியினாலே இன்றைக்கு நம்மை மீட்டெடுத்தாரே. மீட்டெடுத்த அந்த ஜீவன் நமக்குள்ளா இருக்கிறது என்பதை நாம் காண்பிப்பதற்குத்தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அந்த ஜீவனை நாம் பிரகடனப்படுத்த வேண்டும். இந்த உலகத்திற்கு நாம் ஜீவன் கொடுக்கிறவர்கள், நாம் ஒளி கொடுக்கிறவர்கள், நாம் எழும்பி பிரகாசிக்க வேண்டியவர்கள். இருக்கிற இடத்துல இதுவரைக்கும் இருந்தது போதும். உங்க கம்ஃபர்ட் சோனை விட்டு வெளியே வாங்க. எத்தனை பேர் இது போதும் ஆண்டவரே, இந்த வாழ்க்கை எனக்கு போதும், இந்த வேலை எனக்கு போதும், இதுலயே நான் இருக்கிறேன்னு இருக்கிறீங்க. இல்லை, கர்த்தர் உங்களை குறித்து தான் பேசிக்கொண்டு இருக்கிறார். உங்களோடு தான் பேச விரும்புகிறார். உங்க கம்ஃபர்ட் ஜோன்ல நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. எழும்பி வாங்க. எழும்புகிற நேரம் இது. கர்த்தர் உங்க எழுப்புதல் அடைய பண்ணுகிற தேவனாய் இறங்கி வந்திருக்கிறார் அல்லவா? ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கன் தெளிவாய் நமக்கு எழுதியிருக்கிறான். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் என்றாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், அல்வா சாப்பிடுற மாதிரி. ஏன்னா அவ்வளவு வாக்குத்தத்தங்கள் அங்கே இருக்கும். வாக்குத்தத்தங்களை பெற்று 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 நாம் பூரித்து போயிருக்கிறோம் அல்லவா? அத்தனை வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்றுகிற அந்த அன்பின் தேவன் இன்றைக்கு என்னோடு கூட என்ன பேச விரும்புகிறார் என்று சொல்லி நீங்கள் வந்திருப்பீர்கள் என்றால் நிச்சயமாய் உங்களோடு கூட கர்த்தர் பேசுவார். அவர் பேசுகிறவர் அல்லவா? பேசாத ஒரு தெய்வத்தை நாம் தேடி போகவில்லையே, ஒரு கல்லை நாம தேடி போகல. கல்லுக்கு முன்னாக நின்று ஜனங்கள் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். ஜீவனுள்ள தேவன் நம்மோடு பேசுகிற ஒருவரிடத்துல நாம் வந்திருக்கிறோம், நாம் அமர்ந்திருக்கிறோம் அல்லவா? நாம் அமர்ந்திருக்கிற நேரமெல்லாம் அவர் நம்மோடு கூட பேசுகிற நேரம். ஹல்லேலூயா.
ஏசாயா தீர்க்கன் அறுபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் நம்மோடு பேசுகிறார். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. நீ எழும்பு, உனக்குள்ள ஒரு வெளிச்சம் இருக்கிறது, உனக்குள்ள ஒரு ஒளி வெள்ளம் இருக்கிறது, அது கர்த்தருடைய மகிமை. சாதாரணமானது அல்ல, அசாதாரணமான கிரியைகளை நடப்பிக்கிறதான தேவ மகிமை. அதனால் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். நிறைய பேரு தீர்க்க தரிசனம் சொல்லும் பொழுது இந்த வார்த்தையை சொன்ன உடனே அவ்வளோ சந்தோஷம் வந்துடும் எல்லாருக்கும். எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள்னு சொல்லி என்னோடு கூட ஊழியக்காரர் மூலமாய் கர்த்தர் பேசினாரு சொல்லுவாங்க. ஆனா எழும்புகிறோமா? எழும்புகிறோமா? இது வரைக்கும் கர்த்தருக்காக எழும்பி எதை நாம் செய்திருக்கிறோம்? அவர் எனக்குள்ளே இருக்கிறார் என்பதை இந்த உலகத்திற்கு காண்பிப்பதற்கு மெய்யான தெய்வத்தை மெய்யான தெய்வத்தை இந்த பூமியில காண்பிப்பதற்கு நாம் எந்த அளவுக்கு எழும்பி இருக்கிறோம்? எழும்பு, உன் பிரகாசம் உனக்குள்ளே இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் கொடுத்த பிரகாசம் அல்லவா? ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் ஏது? எப்போதோ நாம் இருளின் வாழ்க்கையை விட்டு வெளிச்சத்துக்குள்ள வந்துவிட்டோம். அவருடைய வெளிச்சம் நம்மை நிரப்பி இருக்கிறது அல்லவா? நிரப்பப்பட்டவர்கள் எப்படி நாம் நிரப்பப்பட்டு இருக்கிறோம்? எதனால் நிரப்பப்பட்டு இருக்கிறோம்? வெளிச்சத்தினால் நிரப்பப்பட்டு இருக்கிறோம். சொல்லும் பொழுதே ஒரு கம்பீரம் நமக்கு வருகிறது அல்லவா? இருளுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லிதான் ஆண்டவராகிய தேவன் அந்த பிரகாசிக்கிற அந்த ஒளி வெள்ளத்தை நமக்குள்ளே ஊற்றி கொடுத்திருக்கிறார், பிரகாசிக்கத்தக்கதாக. அது சாதாரண மகிமை அல்ல, கர்த்தருடைய மகிமை. விசுவாசிக்கிற இன்றைக்கு இதை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரும் விசுவாசிப்பீர்கள் என்றால் அந்த வெளிச்சம் உங்களுக்குள்ளே இருக்கிறது. அந்த வெளிச்சமானது என்ன அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தி. உலகத்திற்கு சமாதானத்தை கொடுக்க வந்த அந்த உண்மையான ஆட்டுக்குட்டியானவர் உங்களுக்காக எனக்காக மரித்து இன்றைக்கும் ஜீவனோடு கூட இருக்கிறார் என்ற அந்த செய்தி எத்தனை சமாதானத்தை கொடுத்ததோ அதே போல ஒளி என்றால் என்ன, வெளிச்சம் என்றால் என்ன, இந்த செய்தியை அறிந்து கொள்ளும்படிக்கு நாம் கொஞ்சம் தீவிரம் காட்டலாமா? பாருங்க, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. அனுதினமும் சூரியோதயம் தோன்றிக் கொண்டுதான் இருக்கிறது. சூரியன் இல்லை என்றால் இந்த உலகத்திற்கு வெளிச்சம் இல்லை அல்லவா? அந்த சூரியனை சிருஷ்டித்த கர்த்தர் நமக்குள்ள அந்த சூரியனை காட்டிலும் மேலான ஒரு வெளிச்சத்தை வைத்திருக்கிறார். அது உன்மேல் உதித்திருக்கிறது, அது உன்மேல் உதித்திருக்கிறது. உன் மேல உதிக்கிற உன் வெளிச்சத்தினிடத்திற்கு உனக்குள்ளே இருக்கிற அந்த ஒளியின் இடத்திற்கு அநேகர் நடந்து வரச் செய்கிற கர்த்தர். இருள் இந்த பூமியை மூடுகிறது. பூமி நம்ம பார்க்கிற எல்லாவற்றையும் இருள் மூடுமாம். இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடி போடும். எல்லாம் மூடப்பட்டிருக்கிறது. எதனால மூடப்பட்டிருக்குதான்? இருளினால், இருளினால் மூடப்பட்டு இருக்கிறது. ஆனால் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கிற இந்த வெளிச்சத்தை மூடுவதற்கு அந்த இருளுக்கு அதிகாரம் இல்லை. அந்த இருள் நம்மிடத்தில் தோற்று போகும். தோற்று போன இருள் வெளிச்சத்தை கண்டு அது ஓடிப்போன இருள் அது வெளிச்சத்தினிடத்தில் ஜெயிக்க முடியாது. வெளிச்சத்திலும் ஒளியிலும் இருளுக்கு ஜெயமில்லை. அந்த ஜெயத்தை நமக்குள்ளே வைத்திருக்கிறார். அந்த வெளிச்சம் அவருக்குள்ளா இருந்து நாம் பெற்றுக்கொண்டதா இருக்கிறது. ஒருவேளை ஒரு பாதையில நம்ம நடந்து போய் கொண்டிருக்கிறோம், வெளிச்சம் இல்லை, இருள் இருக்கிறது. நம்ம என்ன செய்வோம்? பயப்படுவோம் இல்லையா? இன்றைக்கு பயத்தை, பயம் என்கிற மூடலை நம்மை விட்டு எடுத்தவர் தான் இயேசு என்கிற ஒளி. வழி என்றால் எது? அது ஜீவ வழி. வழி காட்டிட வந்தவர் யார்? அவர் இயேசு. வழி என்றால் எது? அது ஜீவ வழி. வழி காட்டிட வந்தவர் யார்? அவர் இயேசு. இயேசு, இயேசு என்கிற ஜீவன். இயேசுதான் ஜீவன்க. அந்த ஜீவன் தான் வெளிச்சம். அதை உங்களுக்கு வசனத்தின் மூலமாய் நான் காண்பிக்கிறேன் பாருங்க. வழியும் அவர், ஒளியும் அவர், ஜீவ நதியும் அவரே, சத்தியம் அவர், நித்தியம் அவர், ஜீவ அப்பமும் அவரே. ஒளி என்றால் எது? அது ஜீவ ஒளி. ஒளி காட்டிடும் உத்தமர் யார்? அவர் இயேசு. ஒளி காட்டிடும் உத்தமர் யார்? அவர் இயேசு. ஹல்லேலூயா. அந்த இயேசு தம்முடைய உத்தம தைல அபிஷேகத்தை நாம் நமக்குள்ளாய் நம்ம பிரகாசத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கு ஊற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த பிரகாசத்தை நம்ம அனுபவிக்கலாம், அந்த வெளிச்சத்தை நம்ம அனுபவிக்கலாம். நம்ம மூலமா இந்த உலகம் அனுபவிக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் அனுபவிக்க முடியும். உங்களை சூழ்ந்திருக்கிற கூட்டம் அனுபவிக்க முடியும். உங்களை தேடி வருகிறவர்கள் அனுபவிக்க முடியும். அந்த வெளிச்சத்திற்குள்ளாய் ஆரோக்கியம் இருக்கிறது, அந்த வெளிச்சத்திற்குள்ளாய் சுகம் இருக்கிறது, அந்த வெளிச்சத்திற்குள்ளாய் பலன் இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது, சமாதானம் இருக்கிறது, செழிப்பு இருக்கிறது, ஆசீர்வாதம் இருக்கிறது, ஐஸ்வர்யம் இருக்கிறது, சம்பத்து இருக்கிறது, கனம் இருக்கிறது, உயர்வு இருக்கிறது, சிறப்பு இருக்கிறது. அத்தனையும் இயேசு என்கிற வெளிச்சத்திற்குள்ளாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தை நீங்க பார்ப்பீர்கள் என்றால் நமக்கு நல்லா தெரியும், ரொம்ப அருமையா இருக்கும். நம்ம வசனத்தை பார்க்கும் பொழுதே நமக்குள்ளே இருந்து வெளிச்சம் வெளியே வருகிறது. ஹல்லேலூயா.
யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், நான்காம் வசனம், ஐந்தாம் வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது. அப்ப எது ஒளி? கர்த்தருடைய ஜீவனே ஒளி. கர்த்தருடைய ஜீவன் தான் வெளிச்சம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனை பெற்றிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வெளிச்சத்தை பெற்றிருக்கிறோம் என்றால் அவருடைய ஜீவனை நமக்குள்ளே பெற்றிருக்கிறோம். அவருடைய ஜீவன் நமக்குள்ளாய் இருக்கிறது. இப்ப வெளிச்சம் என்றால் என்ன? இயேசு கிறிஸ்துவின் ஜீவன். அந்த ஜீவன் எங்கே வந்திருக்கிறது? நமக்குள்ளே வந்திருக்கிறது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. இருளானது இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. அது பிரகாசிக்கும் என்றால் இருள் அதை பற்றி கொள்ள முடியவே முடியாது. இன்னைக்கு நீங்களும் நானும் ஜீவனாய் இருக்கிற கிறிஸ்துவை பெற்றுக் கொண்டிருப்போம் என்றால் இருள் நம்மை தொட முடியாது. இருளுக்கு நம்மிடத்தில் வேலை இல்லை. பிசாசுக்கு நம்மிடத்தில் அதிகாரம் இல்லை. ஹல்லேலூயா. உலகத்தின் அதிபதிக்கு, உலகத்தின் பாவங்களுக்கும் நம்மிடத்தில் அதிகாரம் இல்லை. அவைகள் நம்மை மேற்கொள்ள முடியவே முடியாது. ஏனென்றால் கிறிஸ்துவின் ஜீவன் எனக்குள்ளே இருக்கிறது. கிறிஸ்துவின் ஜீவ ஊற்று எனக்குள்ளே பொங்கி பிரவாகித்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா அந்த ஜீவன் என்னுடைய மாம்சத்தில் கலந்திருக்கிறது. வெளியே பார்க்க இது மாம்சமாய் இருக்கிறது. ஆனா இந்த மாம்சத்துக்குள்ள எது இருக்கிறது? கிறிஸ்துவின் ஜீவன் வெளிச்சமாய் இருக்கிறது. இந்த கிறிஸ்துவின் ஜீவன் எப்படி இருக்கிறது என்றால் அது பிதாவுக்குள்ளே இருக்கிறது. அது ரொம்ப அழகான ஒரு வசனத்துல கொலோசியர் நிருபத்துல நம்ம பார்த்தோம்னா ரொம்ப அருமையா இருக்கும். வசனத்தை வாசிக்க வாசிக்க அதற்குள்ளே இருக்கிற தித்திப்பு நமக்கு அமுதமாயிருக்கிறது. இந்த வசனத்தை அள்ளி பருக ஆரம்பித்தோம் என்றால் நமக்கு இருக்கிற சந்தோஷத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் அளவே இல்லை. பிரியமான பிள்ளைகளே, கொலோசையர் ரொம்ப அழகா எழுதியிருக்கிறார். கொலோசையர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், ஏனென்றால் நீங்கள் மரித்தீர்கள். என்ன, நான் மரித்தேனா கேட்கிறோம் இல்லையா? வசனம் சொல்லுதுங்க, நீங்கள் மரித்தீர்கள், நீங்க செத்து போயிட்டீங்க, நீ செத்து போயிட்ட, நீங்கள் மரித்தீர்கள், உங்கள் ஜீவன் கிறிஸ்துவுடனே பிதாவாகிய தேவனுக்குள் மறைந்திருக்கிறது. நான் சாக வேண்டும், என் சுயம் செத்து போக வேண்டும். அதனால்தான் அதுல வசனம் சொல்லுகிறது, நீ செத்து போயிட்ட, இனி நான் அல்ல கிறிஸ்துவே எனக்குள் என்று சொல்லுகிறோம் இல்லையா? அந்த வெளிச்சமான வார்த்தையின் முழு அர்த்தம்தான் இது. என்ன சொல்லுகிறது வார்த்தை? நம்முடைய ஜீவனாகிய கிறிஸ்து. அப்ப ஜீவனாகிய கிறிஸ்து தான் வெளிச்சம் என்று பார்த்தோம். ஜீவனாகிய கிறிஸ்து ஜீவன்தான் கிறிஸ்து. பாருங்க, அப்ப நம்ம செத்து போயிட்டோம், நான் செத்துட்டேன், எனக்குள்ள இருக்கிற மாம்சம் செத்துருச்சு, எனக்குள்ள இருக்கிற அந்த ஜீவன் யாருன்னா கிறிஸ்து. இப்ப நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, நீங்களும் நானும் கிறிஸ்துவுடனே கூட ஜீவனாயிருக்கிறோம். யாருக்குள்ள மறைந்திருக்கிறோம்? பிதாவுக்குள்ளாய் மறைந்திருக்கிறோம். அறிக்கையிடலாமா? நான் என்னுடைய ஜீவன் கிறிஸ்துவுடனே பிதாவுக்குள்ளாய் மறைந்திருக்கிறது. என்னுடைய ஜீவன் கிறிஸ்துவுடனே பிதாவுக்குள்ளாய் மறைந்திருக்கிறது. அறிக்கையிடும்போது எத்தனை ஒரு சந்தோஷம், எத்தனை ஒரு சந்தோஷம். ஹல்லேலூயா. அப்ப என்னுடைய சுயம் சாக சாக கிறிஸ்துவின் ஜீவன் நம்முடைய மாம்சத்தின் வெளியாய் வெளியரங்கமாகிறது. அது வெளிச்சமாய் பிரகாசிக்கிறது. அந்த வெளிச்சத்திற்குள்ளே அநேகர் கிறிஸ்துவை தேடி ஓடி வர முடியும். ஆத்துமாக்களை கொள்ளை பொருளமாய் கொள்ளை பொருளாய் நாம் அள்ளிக்கொண்டு ஆண்டவருக்காய் ஓடி வர முடியும். அந்த வெளிச்சமானது அநேகரை கிறிஸ்துவுக்கென்று ஈர்த்து கொண்டு வருகிறதா இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், நம்மோடு கூட பேசுகிறவர் அல்லவா? பாருங்கள், அதே போல எபேசியரின் புஸ்தகத்துல ஒரு அருமையான வசனத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அதாவது கிறிஸ்துவை அறியும் முன்பதாக முன் நாட்களில் முற்காலத்தில் நம்ம எப்படிப்பட்டவர்களாய் இருந்தோம் என்றால், எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம், முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சம். எவ்வளவு பியூட்டிஃபுல் வேர்டு இல்லையா? முன்னாடி நான் எப்படி இருந்தேன்? இருட்டா இருந்தேன். நான் பார்க்கறதுக்கு எப்படி இருந்தேன்? வெளிச்சமே இல்லாதவளா இருந்தேன். ஆனா இப்போ என்னை பார்க்கும்போதே ஆண்டவருடைய பிரசன்னம், பார்க்குறவங்களாம் சொல்றாங்க இல்லையா, உங்க முகத்துல ஒரு பிரசன்னம் தெரிகிறது. ஒருவேளை நம்ம கருப்பா தான் இருக்கிறோம், கலரா இல்லை, ஆனா கர்த்தருடைய வெளிச்சம் நமக்குள்ள இருக்கிறதுனால தேவ பிரசன்னத்தை அநேகர் பார்க்க முடிகிறது இல்லையா? பாருங்க, கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். நான் சொல்லுவேன், இன்னைக்கு நான் கர்த்தருக்குள்ள வெளிச்சமாயிருக்கிறேன். கர்த்தருக்குள் வெளிச்சம்னா நம்ம எல்லாரும் யாரு? கர்த்தருக்குள்ள தானே இருக்கிறோம். கிறிஸ்துவுடனே கூட இருந்தது அல்லவா? அவருடைய ஜீவனோடு கூட பிதாவினிடத்துல நம்ம இருக்கிறோம் அல்லவா? ஹல்லேலூயா. இன்றைக்கும் கிறிஸ்துவுடைய ஜீவனோடு கூட மறைந்திருக்கிற நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கலாம், நான் கர்த்தருக்குள் வெளிச்சம், நான் கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறேன். ஹல்லேலூயா. அப்படி நீங்க வாசிச்சுக்கொண்டே அதுல பா பாத்தீங்கன்னா, அதாவது பதினாலாம் வசனத்துல தூங்குகிற நீ விழி, அதனாலதான் எழும்பு அப்படின்னு சொன்னாரு. நல்ல கம்ஃபர்ட் ஜோன்ல உட்கார்ந்துக்கிட்டு நல்ல தூக்கம், சுகமான சாப்பாடு, நல்ல வேலை, நல்ல வருமானம், நல்ல குடும்பத்துல சந்தோஷம், போதும். ஒரு இளைப்பாறுதலான வாழ்க்கை இல்லை. கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், தூங்குக நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு. நீ உண்மையிலே ஜீவனோட இருந்தீன்னா உன் வெளிச்சம் பிரகாசிக்கணும்.
இல்லைன்னா நீ மரித்தோர்களின் வரிசையில் வைக்கப்பட்டாய், நீ மரித்தோரின் வரிசையில் வைக்கப்பட்டவள். இன்னைக்கு நம்ம ஜீவனுள்ள ஒரு வரிசையில வைக்கப்பட்டிருக்கிறோமா, இல்ல செத்து போனவங்க வரிசையில வைக்கப்பட்டிருக்கிறோமா? ஜீவனுள்ளவர்கள் வரிசையில வைக்கப்படணும் அப்படின்னு விரும்பினா கட்டாயம் நமக்குன்னு கர்த்தர் வைத்திருக்கிற அந்த பிரகாசத்தை நாம் அணிந்து கொள்ளுவோம். அந்த பிரகாசத்தை நாம் தரித்து கொள்ளுவோம். இந்த பிரகாசத்தை இந்த உலகத்திற்கு நாம் வெளியரங்கமாக்கும்படிக்கு நம்மாலே என்ன செய்ய முடியும்? இந்த ஜீவனை கொண்டு, இந்த கிறிஸ்துவை எப்படி நான் எதை கொண்டு வெளிப்படுத்த முடியும் என்று சொல்லி எழும்பி வெளியே வரலாம் அல்லவா? எழும்பி பிரகாசி, எழும்பி பிரகாசி, எழும்பி பிரகாசி. உன் ஒளி வந்தது, உனக்குள்ளா இருக்கிற ஒளி வந்தது. நீ பிரகாசிக்க வேண்டிய நாட்கள் வந்தாயிற்று. உன்னை சுற்றிலும் ஒரு பிரகாசம் இருக்கிறது. அன்றைக்கு அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் ஒரு பிரகாசம் இருந்தது. யாரை சந்தித்தது அந்த பிரகாசம்? எல்லாருக்கும் நல்லா தெரியும். சவுல் என்பவன் எப்படியெல்லாம் மனுஷர்களை கஷ்டப்படுத்தினான். அதுவும் அவனுடைய பாரம்பரியத்தை அவன் தூக்கி சுமந்தான். நிறைய கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு பாரம்பரியத்தை தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறதை தூரப்படுத்தி என்னுடைய பாரம்பரியம், என்னுடைய சபையின் கருத்து, என்னுடைய சபையின் கொள்கை இது, மனுஷர்களுடைய கற்பனைகளை பின்பற்றினோம் என்றால் தேவனுடைய நாமத்தை நாம் அவமாக்கி போடுகிறவர்களாய் இருப்போம். சவுல் அப்படித்தான் சுற்றி திரிந்தார். சவுல் பக்தி வைராக்கியம் உள்ளவர். ஆனால் அவருடைய பக்தி சரியாக இருந்ததா? இல்லையே. மனதளவில் மாற்றம் இல்லாத பக்தி. இன்றைக்கு நம்முடைய மனதில மாற்றம் இருக்கிறதா? மனதில் பிரகாசம் இருக்கிறதா? உள்ளத்தில் பிரகாசம் இருக்கிறதா? உள்ளத்தில் இருக்கிற பிரகாசம் தான் சுற்றி தெரியும். ஒரு பிரகாசம் சந்திக்கிறது. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் சவுலுக்கு ஒரு சத்தம் கேட்குது. நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு சத்தம் கேட்கிறது. பாத்தீங்களா? அப்படியே நடுங்கிறாரு. நடுங்கி திகைத்து உடனே அவர் கேட்கிறாரு, ஆண்டவரே நான் என்ன செய்ய நீ சித்தமாயிருக்கிறே? உடனடியா கேட்கிறார். உடனடியா ஒரு கீழ்ப்படிதல் வருது பாத்தீங்களா? அதுதான் பிரகாசம், அதுதான் உண்மையான வெளிச்சம். உடனடி கீழ்ப்படிதல், உடனடியாய் ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும்? தாமதம் இல்லாமல் எழும்பினார். கர்த்தருக்கென்று பிரகாசிக்க தாமதமே அவர் பண்ணல. ஆண்டவரே என் சூழ்நிலை இப்படி இருக்கு. இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம சூழ்நிலையை காரணம் காட்டி பேசி கொண்டு இருக்கிறோம். என் சூழ்நிலை, இந்த சூழ்நிலையில நான் என்ன பண்ண முடியும், என் சூழ்நிலை இப்படித்தானே இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? பவுல் அப்படி செய்யல. பவுலை சுற்றிலும் அந்த பிரகாசம் வந்த மாத்திரத்தில் கொஞ்சம் கூட தாமதியாது அவன் தேவனுக்கென்று எழும்புகிறவனாய் பிரகாசித்தான்.
அப்படித்தான் இன்றைக்கும் நம்மை பிரகாசிப்பார், கர்த்தர் பிரகாசிப்பிப்பார் என்ற நம்பிக்கையோடு கூட மரித்தோரில் இருக்கிற நீ எழும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் மரித்த நிலைமைகளை விட்டு எழும்பி வெளியே வா, வெளியே வா. இதே பிரகாசம் அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல அருமையாய் பேதுருடைய வாழ்க்கையில குறுக்கிட்டது. சிறைச்சாலை, சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறார் பேதுரு. அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அறையிலே என்ன பிரகாசித்தது? கர்த்தருடைய வெளிச்சம், வெளிச்சம் பிரகாசித்தது. இப்ப தூதன் வந்தா வெளிச்சம் பிரகாசிக்கும். இன்னைக்கு ஆண்டவர் நமக்குள்ள அந்த வெளிச்சத்தை வைத்திருக்கிறேன்றாரு. தூதர் வரும்போது வெளிச்சம் பிரகாசிச்சுன்னா நீங்களும் நானும் போகும்போது அதே வெளிச்சம் பிரகாசிக்கும். சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் கிறிஸ்துவை காண்பார்கள். அநேகருடைய சிறை கதவுகளை நாம் உடைக்க முடியும். பாவத்தின் சிறையிருப்பிலிருந்து ஜனங்களை வெளியே கொண்டு வர முடியும். வியாதியின் சிறையிருப்பிலிருந்து வெளியே கொண்டு வர முடியும். ஏசாயா தீர்க்கன் அழகாய் சொன்னான் அல்லவா, கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையை கொடுக்கணும். அப்ப சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையை கொடுக்க அங்கே ஒரு பிரகாசம் பிரவேசித்தது. பேதுரு உடனே என்ன பண்றார் பாருங்க. அவன் பேதுருவை விலாவிலை தட்டி, சீக்கிரமா எழுந்திரு, சீக்கிரமா எழுந்திரு, நீ எழுந்திருக்கவே வேண்டிய வேளை வந்தாயிற்று. நீ சிறையில தூங்குகிற வேளை இது அல்ல. சிறையில கூட உனக்கு தூக்கம் கிடையாது. அல்லேலூயா. எழுப்புகிறவர் யார்? நம்மை எழுப்புதலின் அக்கினியினால் அலங்கரிக்கிற தேவன் யார்? உங்களுக்குள்ளாய் ஒளியின் வெளிச்சமாய் இருக்கிறாரே. உனக்குள்ளே ஒளி வந்ததல்லவா? அந்த மகிமையின் ஒளி, அந்த மகிமையின் வெளிச்சம்தான் அன்றைக்கு பேதுருவையும் விலாவிலை தட்டி எழுப்பியது. தூங்காத, எழுந்திரு, எழுந்திரு, வெளியே வா. தூதன் அவனை நோக்கி, உன் அரையை கட்டு, வெளியே வா, எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். அவனை எழுப்பின உடனே சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்தது. இன்றைக்கும் கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், தீர்க்க தரிசனமான வார்த்தை என்னவென்றால், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்ற வார்த்தையை கேட்டேன். கர்த்தருக்கென்று இப்பொழுது எழும்பும்படி நீங்கள் ஒப்புக் கொடுப்பீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்தகார சங்கிலிகள் உடைபடுகிறது. எல்லா சிறையிருப்பின் சங்கிலிகளை கர்த்தர் உடைக்கிறார். கடன் என்ற சங்கிலியை கர்த்தர் உடைக்கிறார். பல நுகத்தடியின் பிணையல்களை கர்த்தர் உடைக்கிறார். எழும்ப வேண்டிய நேரம் வந்தாயிற்று. இன்னும் தூங்க வேண்டிய அவசியம் இல்லை. தூங்கினால் நீ மரித்தோரின் வரிசையில் வைக்கப்பட்டவனாய் இருப்பாயே. எழுந்திரு என்று கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேருடைய செவிகள் திறக்கப்பட்டு இருக்கிறது. செவிகள் திறக்கப்பட்டு இருக்கும் என்றால் நிச்சயமாய் இந்த வார்த்தைகள் உங்களோடு கூட பேசும்.
காரியத்தின் தாற்பயத்தை அறிந்தவன் யார்? ஒருவரும் அறிய முடியாது. ஒருவரும் அறிய முடியாத பல காரியங்களை அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற தேவன். அவர் நமக்கு சொல்லி தருகிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை தட்டி எழுப்பி சொல்லி கொடுத்து நம்மை வளர்க்கிறார். ஒரு நாள் ஒரு அன்பு சகோதரிக்காக ஜெபித்துக் கொண்டிருந்தேன். அவள் சீக்ரெட் கிறிஸ்டியன், நல்ல ஒரு ஹிந்து ஃபேமிலி. அவ மாத்திரம் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று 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 அவருடைய ஊழியத்தில் இருக்கிற ஒரு அருமையான மகள். அவளுக்காக, அவளுடைய குடும்பத்திற்காக நாங்கள் ஜெபித்து கொண்டிருந்தோம். அப்போ கர்த்தர் பேசினார், அவள் வீட்டில் இருக்கிற அந்த விக்கிரகங்கள் எல்லாமே ஃபியூஸ் போன பல்பு அப்படின்னாரு. விக்கிரகங்களுக்கு பலன் இல்லாமல் போக பண்ணுகிற தேவன். சுற்றிலும் போய் நீ அந்நிய பாஷையை பேசி ஜெபி, அந்த வீட்டுக்குள்ள நடந்து போ, விக்கிரகங்கள் இருக்கிற இடத்துக்குள்ள போ, அந்த அறைக்குள்ளே போ, நீ பேசு. நீ பேசும் பொழுது அந்த விக்கிரக கிரியைகள் எல்லாம் ஒன்றுமில்லை என்பது உனக்கு வெளியரங்கமாய் தெரியும். ஏன்னா அவள் வெளிச்சம் அல்லவா? அவள் எங்க வாழ்ந்துட்டு இருக்கிறா? விக்கிரகத்தை வழிபடுகிற குடும்பம் தான். ஆனா கர்த்தர் அவளை பிரித்தெடுத்து விட்டார். முதல்ல ஒரு அந்தகாரம் அவள் வாழ்க்கையில் இருந்தது. இப்போ அவளுக்குள்ள என்ன இல்லை? அந்தகாரம் இல்லை, வெளிச்சம் வந்திருக்கிறது. அப்ப வெளிச்சத்தின் தேவனோடு கூட சஞ்சரிக்கிற ஒரு அருமையான மகளாய் அவள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அப்படி என்றால் அந்த இடத்துல கட்டாயம் அந்த விக்கிரகம் வேலை செய்யவே முடியாது. வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருப்போம் என்றால் நமக்கு முன்பதாக விக்கிரகங்கள் தோற்று போகும். செய்வினை வெள்ளிசூனிய மாந்திரிகத்தின் கட்டுகள் அறுப்புண்டு போகும். இயேசுவின் ஜீவன் ஒளியாய் இருக்கிறது. அந்த ஜீவன் நமக்குள்ளே பிரகாசிக்கிறதா இருக்கிறது. கர்த்தர் அப்படிப்பட்ட பிரகாசத்தினால் நம்மை அலங்கரிப்பார் அலங்கரிப்பாராக. தகப்பனே, அந்த பிரகாசம் என்கிற அலங்காரம், அந்த ஒளி என்கிற அலங்காரம், அந்த மகிமை என்கிற அலங்காரம் எங்களை அலங்கரிக்கட்டும் அப்பா. அநேகரை உமக்குள்ளே கொண்டு வருகிற பாக்கியத்தை அது எங்களுக்கு தந்தருளும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஒரு நாளும் ஒருபோதும் வீழ்ச்சி அடையாத இந்த வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் வாழ்ந்து உமக்கு சாட்சிகளாய் இருக்க தேவன் எங்களை பயன்படுத்துகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து கர்த்தருடைய ஆவியானுடைய இனிய சிநேகம் எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.